இந்த நிகழ்வாக அரங்கேறுகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல வந்து நாம் 917வது 18வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழ் வரலாறு கோபுரை அவர்களையும், பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்த் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்கள், நம்முடைய அம்மையார் சத்து தங்கமங்கை சத்து மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். 18 அதாவது 8வது திருக்குறள் 918வது திருக்குறளாக வருகிறது. ஆயுள் அறிவினர், ஆயுள் அறிவினர் அல்லார்க்கு அணங்கு என்ப மாய மகளிர் முயக்கு. மாய மகளிர் முயக்கு, அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரியாக ஆய்ந்து பார்க்கக்கூடிய அறிவில்லாதவர்களுக்கு மாய மகளிர், தன்னை மயக்கக்கூடிய இல்ல அந்த மயக்கி பொருள்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய இல்ல மயக்கக்கூடிய பெண்கள்னே வச்சுக்கலாம், அவர்கள் தெய்வங்களைப் போல தெரிவார்கள். இதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது சரியாக ஆய்ந்து பார்க்கக்கூடிய அறிவில் உடையவர்களுக்கு அப்படி இல்லை, ஆய்ந்து பார்க்கக்கூடிய அறிவு இல்லாதவர்களுக்கு அவர்கள் தெய்வம் போல தெரிவார்கள். இதுதான் இதோடைய நேரடி பொருள். அதாவது இதுலதான் இங்கதான் வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மாய மகளிர் அப்படின்றத பயன்படுத்துறார். அப்படின்னா தன்னை மயக்கக்கூடிய மகளிராக வரக்கூடியவர்கள் அவங்க வந்து அவங்க ஏதோ ஒண்ணு பேசி நம்மகிட்ட இருந்து சில விஷயங்களை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அப்படின்னா இந்த வகையில இந்த இடத்துல இது மகளிருக்கு மட்டும் இல்ல, நேரடியா மற்றவர்களுக்கும் பொருந்தும். ஆனால் அந்த காலத்துல ஆண்களை மட்டுமே மையமாக வைத்து எழுதப்பட்ட திருக்குறள் என்பதால் இங்க பெண்களை, ஏன்னா ஆண்களுடைய நலனை பற்றி பேசக்கூடியதால் அவங்க பெண்களை பற்றி பேசுறாங்க. பெண்களை பத்தி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா மாய ஆண் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா சீதையை கவர்ந்து சென்றது யார், அதாவது கவர உதவியது யார் அப்படின்னு பார்க்கும்போது பொன்மானாக வந்தவன் தான். அப்படின்னா ஆண்களுக்கும் அந்த தன்மை இருக்கு, பெண்களுக்கும் அந்த தன்மை இருக்கு. ராமனை கவர்வதற்காக மாய உருவம் எடுத்து வந்த சூர்பனகை.
சீதையை கவருவதற்காக தங்க மான் உருவம் எடுத்து வந்த மாரீசன். அப்படின்னா அந்த ரெண்டு தன்மைகளும் இருவரிடமும் இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது இப்ப சீதையை இது பண்றதுக்கு ராவணனே பல உருவங்கள்ல வந்து வெவ்வேறு அரக்கர்களை அனுப்பி இருக்கிறான். அப்படின்னா அந்த இடத்துல வரும்போது ஒரு சரியான ஆய்ந்து அறியக்கூடிய அறிவு அல்லாருக்கு. அப்படின்னா அல்லார் அந்த அறிவு இல்லாதவங்களுக்கு என்ன ஆயிடும்னா, அவங்க சொல்வது உண்மையாகவே தெரிந்துவிடும். அவங்களுக்கு அவங்க கடவுளாகவே தெரிவார்கள். அப்படின்னா அணங்கு என்ப கடவுளாகவே தெரிவார்கள். யாரு? அந்த மாயத்தை செய்யக்கூடிய, அந்த மயக்கத்தை உருவாக்கக்கூடிய அந்த பெண்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய செய்கை இவர்களுக்கு கடவுளுடைய செய்கையாக இருக்கும். அதாவது அவங்க நேரடியாகவே முயக்கு அப்படின்றது தழுவி புணர்தல் அப்படின்ற பொருளை இங்க கொடுக்குறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கும். இதுல நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அதாவது ஒண்ணு, ஆண்கள் பலகீனமானவர்கள் அப்படின்றதும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பெண்கள்கிட்ட அவங்க மயங்கிய ஆண்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு. இது எந்த அளவுக்கு மோசமான அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு உண்மை சம்பவம், நடிகை சில்க் சுமிதா இறந்த பிறகு அவருடைய சடலத்தோடு பலர் உடலுறவு கொண்டார். ஆனா எந்த அளவுக்கு மோசமான ஒன்றை அங்கே அந்த ஒரு தாக்கம் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு செயல். நீங்க என்ன சொல்றது, சீதை ஒரு சூழ்நிலையில வந்து ராவணன் வந்து, ஏன்னா ராவணன் நல்லா நீங்க ராமாயணத்தை படிச்சீங்கன்னா தெரியும், ராவணன் ராமனை வெல்வதோ ராமனை ஒரு பொருட்டா கூட அவன் நினைக்கல. அவன் நினைச்சதெல்லாம் ஒண்ணுதான், சீதையை அடைவது. அவன் சீதையை அடைவதையோ இல்ல சீதையை பற்றி அது மட்டும்தான் அவனுடைய இலக்காக இருந்தது. அவனுடைய முழு இலக்கு சீதை தான். அப்பனா அவன் கடைசி நாள், அதாவது ஒரு போருக்கு 2-3 நாட்களுக்கு முன்னாடி கூட அவன் என்ன பண்றான், முத நாள் போர்ல தோத்துட்டு வந்துடுறான். இருந்தாலும் ஒவ்வொருத்தரா போய் செத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, சீதை, ஏன்னா அவனை பொறுத்தவரை சீதை சரின்னு சொல்லிட்டா போதும், சீதை சரின்னு சொல்லிட்டா போதும், சீதை சரின்னு சொல்லிட்டா போதும், அவனுடைய வெற்றியாக அவன் பார்க்கிறான். அதுக்காக அவன் என்னென்னலாம் பண்றான் அப்படின்னு பார்க்கும்போது, ஜனகருடைய ரூபத்துல ஒருத்தரை அழைச்சிட்டு வரான். அவன் வந்து சொல்றான், ஜனகரே வந்து சொல்றார், ஏய் அம்மா, நீ வந்து ராமன் ஒத்து வர மாட்டான், நீ இவனை கணவனாக கொள். யாரு? ஜனகர் வந்து சொல்றார், நீ வந்து இல்லாட்டி என்னுடைய உயிர் போயிடும், என்னுடைய ராஜ்யம் போயிடும், நீ உன் தந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று நீ நினைத்தால் நீ இவனை மணாளனாக ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றான். இதை கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொல்றாங்க, அப்படி சொன்னால் நீ என் தந்தையே இல்லைன்ட்ட. இதுதான் அந்த இடத்துல அந்த அறிவு அப்படின்றது. ஆய்ந்து அறியக்கூடியவர்கள் இவர்கள் இதை பேசுவார்களா, இவர்கள் இந்த இடத்துல இப்படி பேசுவார்களா, அப்படி பேச மாட்டார்கள் இல்லையா? அப்படின்னா அந்த அறிவு உடையவர்களுக்கு இந்த மாய வலை வீசக்கூடிய ஆண்களோ பெண்களோ அவர்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. அவங்க அந்த இதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. ஆனா இந்த இடத்துல அது உணர்ச்சியின் வசப்படக்கூடியவர்கள், இல்ல ஆழ்ந்த அறிவு இல்லாதவர்கள், அதாவது ஆராயக்கூடிய அறிவு இல்லாதவர்கள் அந்த வலையில் மாட்டிக்கொள்வார்கள். மாட்டிக்கொண்டு அந்த பெண்களோ இல்ல ஆண்களுடைய வலையில் இருப்பார்கள். இதுதான் இங்கே பேசப்பட்டது. நீங்க தமிழ்நாடு எப்படிப்பட்டது அப்படின்னு, இந்தியான்றதே சினிமாக்கு அடிமையா தான் இருக்கு. அதாவது பெண்கள் அங்க சினிமால எப்படி இருக்காங்கன்னா போக பொருளாக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. திறமையான நடிகர் நடிகை இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க போக பொருளாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பெண்கள் அப்படின்னா உடல், ஆண்கள்னா அவங்க வந்து வீரம் அப்படின்ற மாதிரிதான் செயல் இதுல போயிட்டு இருக்கு, திரைத்துறையில வந்து போயிட்டு இருக்கு. நான் குஷ்புக்கு கோயில் கட்டிய இனம் தான் இந்த தமிழ் இனம். அப்புறம் எந்த அளவுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவு இல்லாதவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த மாய மகளிர்ன்றது மாயை அப்படின்றது கூட நம்ம வச்சுக்கலாம். மாயையின் பின்னால் செல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இல்லாட்டி சினிமா நடிகர்களை எல்லாம் நம்ம வந்து அரசியல்ல நம்ம எதிர்பார்ப்போமா? அவங்க எல்லாம் இங்க ஜெயிப்பாங்களா? அவங்களுக்கு வந்து சொந்தமா பேசக்கூட தெரியாது. வசனம் எழுதி யாரோ எழுதி கொடுத்ததுதான் பேச, அவர்களுக்கு பின்னால் போய் 41 பேர் சாவாங்களா? அப்ப நான் இதெல்லாம் எங்க நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஆராயக்கூடிய அறிவில்லாதவர்களாக நாம் இருப்பதால் இது போன்ற அவர்களை பெரியவர்களாக நினைத்து இந்த மாயையின் பின்னால் போய் மாட்டிக்கொள்கிறோம். அப்பனா ஆய்ந்த அறிவுடையவர்கள் இவனெல்லாம் போய் பார்க்கணுமா? சினிமால 200 ரூபா கொடுக்கறதே பெருசு, இவனை போய் அங்க போய் பார்க்கணும், இவன் ஒரு பெரிய ஆளுன்னு அங்க போய் பார்க்கணுமா அப்படின்னு நினைச்சு வீட்டுல இருந்தவன் எல்லாம் பொழைச்சிட்டான் என்பதை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் சந்திரமோகன் ஐயா கிட்ட வரேன். சந்திரமோகன் ஐயா கேட்டாங்களான்னு தெரியல. ஐயா வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
மிகச்சிறப்பு. வரைவின் மகளிர்ல 918வது அறிவை பற்றி வள்ளுவர் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். அதை ஆனா நம்ம தமிழ் சமுதாயம் அறிவுடைய சமுதாயமா இருக்கா அப்படிங்கிறது நல்ல கேள்வி. எத்தனையோ பேரு மனித இனத்திற்காக உழைத்தவர்களை எல்லாம் உரசி பார்க்கின்ற சமுதாயமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு என்னன்னா அதை பத்தியெல்லாம் தெரியும், எந்த நாலேஜும் இல்லை. திரைப்பட நடிகர்களுக்கு பின்னாடி அப்படியே போய் உயிரை விடுற லெவலுக்கு வெட்டி பூச்சி மாதிரி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கா. அறிவுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரியே தெரியல. புலன்கள் அவர்களை வந்து ஆக்கிரமித்து கொண்டிருக்கிற காலகட்டத்துல இவர் எப்படிலாம் சொல்ற பணத்தை தழுவுறது மாதிரிங்கிறாரு. அந்த அந்த உணர்ச்சியே இல்லாதவன் தான் அந்த மாதிரிலாம் இருப்பான் அப்படிங்கிறது மாதிரி. அறிவு இருக்கிறவனுக்கு நிச்சயமாக இந்த புலனை அடக்கக்கூடிய கவசம் நம்ம கையில இருக்கும். ஆனால் அந்த கவசம் இல்லாதவர்கள் என்ன எந்தெந்த மாயையிலெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஒரு குவாலிட்டி லைஃப் வாழக்கூடியவர்களை இது துரத்தான் தான் செய்யும். இது வந்து என்னன்னா ஒவ்வொருத்தரும் சர்வைவல். இவங்களுடைய மனநோயாளிகள், இவங்க மனநோயாளிகள் நம்மளை வந்து மாயையாக காட்டுகிறார்கள். அவர்கள் அதுல அதுதான் ஒரு மிகப்பெரிய நல்ல வாழ்க்கை என்றும் பிரச்சாரம் பண்ணுவார்கள். இப்ப அரசியல்வாதிகள் தங்களுக்கு விலை வச்சிருக்காங்கல்ல, 5000 கோடி 10,000 கோடின்னு கூட்டிக்கிட்டே போறாங்க. அது மாதிரி நம்மை சுற்றியும் இப்படிதான் இருக்கு. கொஞ்ச நேரம் விட்டோம்னா எப்படி கிருமி வந்து நம்ம மேல உட்காந்துரும். நம்ம சாப்பிடாம கொள்ளாம ஒரு இடத்துல உட்கார்ந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிருமியை வந்து நம்ம ஆள இது பண்ணிடும். இப்ப அதுதான் இன்றைக்கு வந்த கொரோனா வைரஸ் கூட எப்படின்னா, நம்ம இன்ஆக்டிவா இருந்தா நம்முடைய இம்யூன் சிஸ்டம் வேலை செய்யலைன்னா ஆட்டோமேட்டிக்கா நோய்க்கு நம்ம பாதிப்பு அடைகிறோம். அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில அறிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வெறும்னு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நம்ம அறிவுன்னு சொல்லக்கூடாது. அது ஆயும் அறிவினர் அல்லாருக்கு என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அது இந்த வரைவின் மகளிர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. அவர்களுக்கு வந்து மாய மகளிரினுடைய முயக்கு சீர்தூக்கி ஆராயும் அறிவற்றவர்கள் அப்படின்னு.
அப்படி அவங்க வந்து ஆயும் அறிவினர் அல்லாருக்கு என்னென்ன இருக்கு அதை வந்து மூவா சொல்லும் போது சொல்றாரு, பொதுமகளினுடைய சேர்க்கை வந்து வஞ்சம், அதாவது களவு. களவுங்கிறது நம்ம தமிழ்ல பண்ணும் பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் யாருக்கும் தெரியாம சேர்றதை பத்தி தான் களவு ஒழுக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுமகளிர் வரைவின் மகளிர் வந்து இருக்கிறாங்க சமுதாயத்தினுடைய வடிகாலாக, அந்த போறனால இருந்தவர்களுக்கு ஒரு சமுதாய இதாக அதற்காக அது இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி தான் அறிவுபூர்வமாக அதை அணுகி இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு வந்து என்னன்னா அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து ஒரு பாலியல் தொழிலாளர்களுக்கு ஒரு சங்கம் வைத்து நடத்துகிற லெவலுக்கு அது ஒரு தொழிலாக இப்பொழுது வந்துருச்சு. ஆனாலும் அதிலிருந்து நம்ம எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறத வந்து இந்த சமுதாயம் சிந்திக்கணும். அது ஒரு எப்படி இருந்தாலும் அது ஒரு மனநோய் தான். நான் எந்த வகையில நம்ம பண்ணாலும் அதுதான் அவர் சொல்றாரு, ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கு என்ப மாய மகளிர் முயக்கு. ஒரு மாயை, இந்த எல்லா மாயையிலையும் திருடன் எப்படி நைஸா நம்ம அந்த காலத்துல எல்லாம் ட்ரெயின்ல போகும்பொழுது டிக்கெட்ல நம்ம வந்து எடுத்துட்டு போன உடனே ஒரு செயின்ல போட்டு நம்மளுடைய சூட்கேஸ் வைப்போம். ஏன்னா அதை தூக்கிட்டு போறவன் இருப்பான். எவ்வளவு பூட்டு இருந்தாலும் சில சமயம் செயின் மட்டும் அங்கே இருக்கும், பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அங்கே வந்து சென்னையிலேருந்து மெட்ராஸுக்கு போனீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப வள்ளியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அறிவை பூரா எதற்கு பயன்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏமாத்துவதற்கு ஒரு மாய வலையை விரித்து அதுக்குள்ள எப்படா விழுன்னு ஒரு பிக் பாக்கெட் திருடன் பிளேடு போடுறவன், அது மாதிரி இதுவும் ஒரு மனநோயாளியினுடைய செயல்தான். அதை எந்த காலத்திலையும் நம்ம ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. தவற தவறுன்னு சொல்லக்கூடியது நம்ம தேவை இருக்கு. இப்படிதான் வள்ளுவர் சொல்லுகிறார். கல்லுண்மையா இருக்கட்டும், வரைவின் மகளிராக இருக்கட்டும், இது என்ன பழக்கமா இருந்தாலும் தப்ப தப்புன்னு சொல்லுங்க. அதை மேலாண்மை பண்ணுவதற்கான வழியை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துலையும் சொல்றாங்க. அதுதான் அறிவு, மிகச் சிறப்பு. அதை வாழ்வியல் செய்திகளோடு நம்முடைய அன்பு மகன் கவின்கலை வேந்தர் சத்யா நிறுவனர் அவர்கள் மிகச் சிறப்பாக எடுத்து கையாண்டது. நான் இதை படிக்கும் பொழுதெல்லாம் நான் பார்ப்பேன், வரைவின் மகளிரை வந்து உள்ளர போகும் பொழுது சில சமயம் பெண்ணியமாக பார்க்கின்ற பொழுது அது வேற மாதிரி தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனா பெரியவர்கள் அதை சொல்லத்தானே வேணும். ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவுதான் வளர்ந்த சமுதாயமா இருந்தாலும் எந்த ஊர்ல இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. நல்லது நல்லதுதான், கெட்டது கெட்டதுதான். அந்த ஏரியா சூழ்நிலைக்கு அது சரியா இருக்கு அப்படின்னு மாதிரி இருந்தாலும் கூட பொதுவாக அது நல்லதுன்னு எந்த காலத்திலையும் ஏத்துக்க முடியாது. அந்த வகையில உணர்வுகளுக்கு எல்லாத்திற்கும் அறிவினால மேலாண்மை செய்யணும். உணர்வுகளை எப்ப நம்ம வந்து அறிவால மேலாண்மை செய்கிறோமோ அந்த லெவலுக்கு அதை டைவர்ட் பண்ணி மனமாற்றம் பண்ணி புத்தகத்திலையும் அறிவு ரீதியாக செயல்பாட்டு அந்த மாதிரி விஷயங்கள்ல சமூக சேவையில இப்படியெல்லாம் நம்மை மாற்றி வடிவமைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப தேவை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை, வாழ்த்தினை, பாராட்டினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இணையத்தில் இணைந்திருக்கின்ற அத்துணை பேரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்தது நம்மளுடைய கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பில் இணைந்து கருத்துரை நல்கிய எங்களுடைய வழிகாட்டி முதல்வர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும் பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்த் அம்மையார் அவர்களுக்கும் தங்கமங்கை பேராசிரியர் முனைவர் சரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த குறளை பொறுத்தளவுல தெளிவா சொல்லி முடிச்சிட்டாரு. அதாவது வஞ்சக மகளிருடைய சேர்க்கையை அறிவுடன் கொண்டு ஆராய்ந்து விலகாதவர்களுக்கு பேய் பிடித்தது போல் ஆகிவிடும். பேய் இருக்கா இல்லையா, பேய் பிடிச்சா என்ன ஆகும், இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் கீழக்கரையில போய் நம்ம பார்த்தோம்னா அது ஒரு முறையில தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நல்ல அறிவுடையவர்கள் இந்த வஞ்சக மகளிருடைய சேர்க்கையை விரும்ப மாட்டார்கள். இதுதான் இந்த குறளுக்கான பொருள். அப்ப எப்படி வாழணும் அப்படின்னா நம்மளை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற சேர்க்கையிலே சேரக்கூடாது. சேர்ந்து இழந்தவர்கள், பொருள் இழந்தவர்கள் பல பேர் இருக்கிறார். அதற்கான சான்றுகள் எல்லாம் நம்முடைய நிறுவனரை அடுத்து சொன்னார். நடிகை சில்க் சுமிதாவினுடைய நிலை என்ன சொல்லிட்டாங்க. ராவணனுடைய மனநிலை என்ன, எந்தெந்த வழியில முயற்சி பண்ணணுமோ அவ்வளவு வழியில முயற்சி பண்ணா ராவணன். அவன் ஒரு வார்த்தை வந்துருச்சு, பொறுத்துக்கணும். அவரு அப்படி செயல்பாட்டுக்கு அடிப்படை காரணம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, அடைந்தே தீர வேண்டும். அடைந்தால் மகாதேவி, அடையாவிட்டால் மரணதேவி என்று ஒரு திரைப்படத்துல இந்த வசனம்லாம் வரும். அப்படி வாழ்ந்தவர்கள் தன்னுடைய பொருளை எல்லாத்தையும் இழந்திருக்கிறார். அதுல எப்பேற்பட்ட பொருள் தெரியுமா? அதைத்தான் நம்ம பலமுறை பேசியிருக்கோம். தேடு செல்வம் நீடு செல்வம் என்று பேசியிருக்கோம். தேடுகின்ற செல்வத்தையும் தேடி உடல் உழைப்பால் தேடுகின்ற செல்வம், அது அடுத்தது நீடு செல்வங்கிறது முன்னோர்கள் சேர்த்து வைத்த செல்வம், எல்லாத்தையும் ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். இந்த மகளிர் பின்னாடி போய் எல்லாத்தையும் ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். அப்ப இவருடைய நிலை என்ன? அறிவு இல்லாம புறாத்தையும் செலவு செய்துட்டு ஒண்ணுமில்லாம போய் கடைசியில வந்தவர் தான் அவர். அதுக்கு நேற்று பார்க்கிற போது ஐயா சான்றெல்லாம் சுட்டி காட்டினாங்க. அருணகிரிநாதர் நம்ம கரும்பை கையில வச்சிருந்தாரு பாருங்க, நம்முடைய ஐயா நினைவுக்கு வர மாட்டேங்கிறார், பட்டினத்தார்.
பட்டினத்தார்.
அவங்களெல்லாம் நினைச்சு பார்க்கிறப்ப எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க, எவ்வளவு செல்வத்தை கொண்டிருந்தவங்க எப்படி போயிட்டாங்க. கடைசியில அறிவு சொல்ல வர்றாங்க, மற்றவங்களுக்கு அறிவு சொல்ல வர்றாங்க. ஏன் வந்தாங்க அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில அனுபவிச்சதுனால இவ்வளவு இழப்பு ஏற்பட்டுருச்சியா, இனிமேல் யாரும் அந்த மாதிரி துன்பத்துக்கு ஆட்படாதீங்க, உங்களுக்கு நான் வழி சொல்லித் தர்றேன், அனுபவத்தின் வழியாக வழி சொல்லித் தர்றேன், நீங்க நல்வழியில வாழுங்க என்று சொல்லி வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் தான் இந்த பகுதி என்பதை உணர்ந்து அதனை எடுத்து சொன்ன நம்முடைய நிறுவனருக்கும் நம்முடைய முதல்வர் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது நம்முடைய அன்புடன் ஆனந்தி அவர்கள் அழைச்சிடறோம். அதுக்கப்புறம் ஐயா வரேன். அன்புடன் ஆனந்தி அவர்கள் வாங்க.
மிக்க நன்றிங்க. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், திருக்குறள் பொழிவாளர், விழிப்புணர்வு சிந்தனையாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனா அம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், நம்முடைய வாழும் வரலாறுகள், நம் கோபால் ஐயா அவர்கள், சந்திரமோகன் ஐயா அவர்கள், பெருமதிப்பிற்குரிய அழகுராஜா ஐயா அவர்கள், ஆய்வரசி சரஸ்வதி அம்மையார், அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். மிகச் சிறப்பு, ரொம்ப அழகான ஒரு இன்னைக்கு அந்த, ஏன்னா எப்பொழுதுமே ஒரு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு சொல்றதை தாண்டி இன்னைக்கு அந்த நேரடி பொருளும் பொருந்தி வந்துருச்சு. ஏன்னா அவர் எல்லா மகளிரையும் சொல்லல, தெளிவா சொல்லிட்டாரு, மாய மகளிர் அப்படின்னு. அப்படின்னா அந்த இடத்துல மகளிரையும் தாண்டி நீங்க மக்களையும் நம்ம வச்சுக்கலாம் பொதுவானு முதலே சொல்லிட்டீங்க. பேச்சாலே மயக்கிறவங்க அவங்க, அதாவது தன்னிலை மறந்துருவாங்க அவங்க பேச்சு. சில பேர் சொல்லுவாங்கல்ல, ஏன் அவன் பேசியே கவுத்துட்டாயா அப்படிம்பாங்க. அவ கவுத்துட்டான் ஐயா அப்படின்னு சொன்னா ஆம்பளைங்களை தான் சொல்றாங்க. அதுல கவுத்துட்டான்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்க பெண்களை இப்ப நம்ம மாய மகளிருக்கு எடுத்துக்கலாம். நீங்க அதுக்கு ரொம்ப அழகாக ராமாயணத்துல ஆரம்பிச்சு அந்த சில்க் சுமிதா பத்தி சொன்னதெல்லாம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு இதுல. ஏன்னா எந்த அளவுக்கு புத்தி கெட்டு போய் நம்ம சமூகம் இருக்கு அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இதுல வேற இவங்க மயங்கிக்கிட்டு இவங்க எல்லாத்தையும் தொலைச்சிட்டு, நீங்க அது சொன்ன மாதிரி அந்த கடவுளின் செய்கை அப்படின்லாம் வந்து சில பேர் சொல்லிட்டு திரிவாங்க. இதெல்லாம் வந்து நீயா தானடா போய் கிணத்துல விழுந்த, அதுக்கு கடவுள் நடா பண்ண அந்த மாதிரி இந்த மாயத்தை பத்தி பேசுறது இந்த திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள். அறிவு உடையவர்கள், அதுவும் ஆய்ந்து அறியக்கூடிய பக்குவம் உள்ளவர்கள், அந்த தன்மை உள்ளவர்கள் இது போன்ற மாய செயல்களுக்கு ஆட்பட மாட்டார்கள். அதை ரொம்ப சிறப்பாக எடுத்து சொன்ன தங்களுக்கு பணிவான நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு சிறப்பு. அடுத்தது நம்முடைய நில ஒளி வேந்தரை அழைக்கிறோம். ஐயா வாரும், வாங்க வாங்க.
அனைவருக்கும் அன்பான இரவு வணக்கம். 7465 என்ற உலக சாதனையை நோக்கி 918 வரைவின் மகளிர், பொது மகளிர், மாய மகளிர், மயக்கும் மகளிர், இப்படியெல்லாம் இந்த பெண்ணை பெண்ணியம் போற்றுகின்ற நிலையில் எல்லாவற்றையும் எல்லாரையும் சொல்லாமல் அந்த குறிப்பிட்ட அறிவை மயக்கக்கூடிய மகளிர், அறிவு எது அறிவு இல்லாதது என்று ஆராயக்கூடிய அறிவில்லாத மகளிரும், அதே சமயத்தில் இந்த அழகுக்கும் அந்த உடம்பின் நிலையை கண்டு மயக்குகின்ற ஆணும் இதில் உட்படுவார். பெண்ணை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஒரு இடத்தில் திரைப்படத்தில் உள்ள பஞ்சாயத்து வடிவேலை பார்த்து என்ன கையை பிடிச்சான்னா கேட்கிறவன் என்ன கையை பிடிச்சான், திரும்ப திரும்ப கையை பிடிச்சி அந்த பஞ்சாயத்து கூட்டுறவனுக்கே பைத்தியம் பிடிச்சிடும். இந்த மாதிரி தப்பிக்கிறது இப்படி அறிவின் பகுதியாக செல்ல வேண்டியது நிலையை விட்டு விட்டு அறிவில்லாத பகுதியாக இருந்து மகளிரிடம் போய் மயங்கி அதில் பொருளையும் இழந்து விடுகிறது. பொதுவாக எல்லாருக்கும் பொருந்தக்கூடியதாக பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை. இது முதலாவதாக பெண்ணாசையே வந்து நிற்கிறது. அந்த வகையில் வரைவின் மகளிர் என்ற நிலையில் ஆய்வுக்குரிய ஒன்றாக அன்று முதல் இப்போதைய வரை வள்ளுவர் அதை எப்பொழுதும் அதை பார்த்து அறிந்து ஆய்வறிந்து சொல்ல வேண்டும். அது ஒன்றுதான் நீங்கள் திரையுலகத்தை பற்றி சொல்லும் போது இந்த 200 ரூபா கொடுத்து சினிமாவில் பார்க்கக்கூடிய போய் நேரடியாக அந்த சம்பவத்தையும் நேரடி கரூர் சட்டத்தையும் திரைப்படங்கள் சில காட்சியெல்லாம் பார்க்கும்போது மயக்க உணர்வு ஏற்படுகிறது. எது மெய்யுணர்வு இல்லாமல் மயக்க உணர்வு ஏற்படுகிறது. அது காரணம் அறியாமை என்ற நிலையில் அறிவு எது, அதுதான் ஆயின் அறிவின் என்ற பொருளில் இருக்கிறது என்ற நிலையில் அதே வள்ளுவர் அவாவின் அணங்குகொள் ஆய்கொள் என்று அழகையும் சிறப்பித்து சொல்கிறார். ஆனால் அழகு வேறு, இங்கு மயக்கம் என்ற நிலை வேறு. அறிவின் மகளிர் என்று எல்லா மகளிரையும் சொல்லவில்லை, அதில் பொது மகளிராக இருக்கக்கூடிய நிலையில் பரத்தேர் என்ற நிலையிலும் இடம்பெறுகிறது. வாய்ப்புக்கு நன்றியா. சிறப்பாக கம்பராமாயணத்தை எல்லாம் எடுத்து சொன்னீர்கள். ஆரம்பிக்கும் போது 5 நிமிடம் கழித்துதான் வந்தேன். சிறப்பு. அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக நம்முடைய அம்மையார் சரஸ்வதி அம்மையார் அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்க நிறுவனர் சத்யா அவர்களுக்கும் துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை சொல்லிக் கொள்கின்றேன். இந்த அரங்கத்தில் கூடியிருக்கின்ற நம்முடைய முதல்வர் சந்திரமோகன் ஐயா அவர்கள், கூட்டு மாவட்ட ஆளுநர் கோபால் ஐயா அவர்கள், நம்முடைய பன்னாட்டு இயக்குனர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்கள், மாவட்ட ஆளுநர் அழகுராஜா அவர்கள், ஒவ்வொருவருக்கும் எனது தலை தாழ்ந்த வணக்கங்கள். இந்த குரட்பாவை பொறுத்தளவுல ஐயா அவங்க ரொம்ப சிறப்பா எப்பொழுதுமே ஒரு புதுமையான ஒரு சிந்தனைய, காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு சிந்தனைய சொல்லக்கூடிய ஒரு கருத்தோட்டம் ஐயாட்ட இருக்கும். நான் வந்து வள்ளுவ காலத்துல இருந்து பாக்குற அந்த கடப்பாட்டுல ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயலாத்தான், அதாவது போர் காரணமா அழகுராஜா ஐயா சொன்னது போல மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை காரணமா போர் காரணமா எழுந்த பல அழிவு, அந்த அழிவுல பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருந்த ஒரு சூழல்ல அந்த பெண் எப்படி சமூகத்துக்கு தேவைப்பட்டாள், அந்த வகையில அவளுடைய முயக்கு அந்த ஆண் மகனுக்கு ஆண் சமூகத்துக்கு தேவைப்பட்டது. அந்த அழிவை பார்த்த வள்ளுவம் நீதியை வலியுறுத்த வேண்டி இந்த பார்வையில தான் நான் பாக்குறேன். அதனால அந்த பெண் என்பவள் சமூகத்துக்கு விழுமியத்துக்கு ஆதாரமானவள். அந்த விழுமியம் சரியக்கூடாது, அந்த விழுமியம் நேர்கோட்டில் செல்லப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த கண்டிப்புக்கு தான் இங்க பெண்ணை அத வரைவின் மகளா அங்க எடுத்து சொல்றார். அந்த தகுதி அங்க வளரக்கூடாது அப்படிங்கிற கண்ணோட்டத்துலதான் இங்க ஐயா, அதாவது நம்ம வள்ளுவர் எடுத்து சொல்றாரு. அது நம்முடைய காலத்துக்கு ஏத்த மாதிரி இன்னைக்கு நல்லது கெட்டது எல்லாமே அழிஞ்சு போன, விழுமியங்கள்லாம் தொலைஞ்சு போன நிலையில அறிவு எது, அறிவு இல்லாதது எது, ஆய்ந்த அறிவு எது, எதுவுமே இல்லாத தொலைஞ்சு போன ஒரு காலகட்டத்துல அந்த விழுக்காடு வழி வழியா குறைஞ்சுக்கிட்டே வர்ற ஒரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துலயுமே சீதைய சொன்னதா நான் ரொம்ப ரசிச்சேன். தன்னுடைய தகப்பன் சொன்னாலும் அந்த இடத்துல ஆய்ந்த அறிவோடு நொடிப்பொழுதில் சிந்தித்து பேசக்கூடிய பெண்ணாக, அதுதான் அவளுடைய ஆளுமை. அந்த ஆளுமைதான் போற்றப்பட வேண்டியது அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வலியுறுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஓமையை எடுத்தாண்டிருக்காரு அப்படின்னு என்னுடைய கருத்தை பதிவு பண்ண விரும்புறேன். வாய்ப்பளித்தோருக்கு நன்றி.
நன்றி, நன்றி. அனைவருக்கும் எல்லாரையும் கூப்பிட்டேன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த திருக்குறள் நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம்.